சிறப்பு விருந்தினரை அழைக்கும் நேரம். தேசிய நூலக வாரியத்தின் தமிழ்மொழி சேவைகள் பிரிவிற்கு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினேழு ஆண்டு பதினேழாம் ஆண்டு அக்டோபர் முதல் தலைமை பொறுப்பேற்று அழகிய பாண்டியன் அவர்கள் செய்தி, கல்வி, நிர்வாகம், ஒலி மற்றும் ஒலிபரப்பு, கணினி ஆகிய பல்வேறு துறைகளில் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர். பிரிட்டிஷ் தூதரகத்தின் ராஃபிள்ஸ் உபகார சம்பளத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் இங்கிலாந்தின் சசெக்ஸ் பல்கலைக்கழகத்தில் ஊடகத்துறையில் முதுகலை பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் கணினி துறையில் அறிவியல் கணினி அறிவியல் துறையில் இளநிலை பட்டமும் பெற்றவர். வானொலியில் பணியாற்றிய இவர் ஐந்து ஆண்டுகளில் வரலாற்றில் இன்று வானம் வசப்படும் என்ற தலைப்புகளில் இரண்டு தகவல் கல்வி நிகழ்ச்சிகளை தயாரித்து வழங்கினார். அவை மிக பிரபலமடைந்ததை தொடர்ந்து இரண்டும் இரண்டாயிரத்தி மூணு மற்றும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுகளில் நூல்களாக வெளியிடப்பட்டன. மொத்தம் பத்தாயிரம் பிரதிகள் விற்று தீர்ந்தன. வரலாற்றில் இன்று சிறந்த வானொலி நிகழ்ச்சிக்கான விருதை வென்றது. இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் குஜராத் நிலநடுக்க நிதி திரட்டு சாதனைக்காக நியூயார்க் சமூக சேவை விருதினை ஒலி தொண்ணூத்தாறு புள்ளி எட்டுக்காக பெற்று தந்தவர். ஆஹ் சிறப்பு விருந்தினர் மேடைக்கு வரவும் அவர்களுக்கு அவர்களோடு A K S marine private limited நிர்வாக இயக்குநர் திரு சரவணன் என்கிற நாணற்காடன் அவர்களையும், கிரீன் சிட்டி ஏர்கான் சர்வீசஸ் நிர்வாக இயக்குநர் திரு மு சேவகன் அவர்களும் நூலை வெளியிட கவிஞர் அழகுராஜன் அவர்களும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்து.
அடுத்து நூலை பெற பெற பெயர்களை அழைக்கிறேன். மேடைக்கு அனைவரும் வந்துவிடும். P T S construction and engineering private limited நிர்வாக இயக்குனர் திரு இளையராஜா மற்றும் திரு கண்ணன் அவர்கள், S R M Gopal construction private limited நிர்வாக இயக்குநர்கள் திரு ராமு அவர்கள், Vikas beauty parlour and D S K engineering private limited நிர்வாக இயக்குனர் திரு சரவணன் அவர்கள், கரி பாரடைஸ் உணவகம் நிர்வாக இயக்குனர் திரு பனசை நடராஜன் அவர்கள், we are specialities Madurai நிர்வாக இயக்குனர் திரு ராஜேஷ் கண்ணன் அவர்கள், ஸ்ரீகுமரன் மார்க்கெட்டிங் கோவை நிர்வாக இயக்குனர் திரு விஜய் அவர்கள், S R bio future labs Jazz and co நிர்வாக இயக்குனர் திரு முன்னா அவர்கள், ஏஸ் இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட் நிர்வாக இயக்குனர் திரு டாக்டர் ராமநாதன் அவர்கள், ரோபோ கார்பரேஷன் நிர்வாக இயக்குனர் திரு ஹபீப் முகமது அவர்கள். அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்து இந்நிகழ்வை சிறப்பாக ஆஹ் நடந்தேற ஆஹ் உறுதுணை புரிந்த ஆஹ் கலைஞர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும் நேரம். திரு அழகிய பாண்டியன் அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க மு சேவகன் அவர்கள் மேடைக்கு வருவார். கவிஞர் மு சேவகன் அவர்கள். திரு கீகோ அண்ணன் அவர்கள் வந்து திரு அழகிய பாண்டியன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார். நன்றி. ஆஹ் திரு கி கோவிந்தராசு அவர்களுக்கு அண்ணன் தியாகரமேஷ் அவர்கள் நினைவு பரிசு வழங்க மேடைக்கு அழைக்கிறோம். திரு சி கருணாகர்சு, கவிஞர் கருணாகர்சு அவர்கள், அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க திரு பிச்சினிக்காடு ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
திரு வெற்றிச்செல்வன் அவர்களுக்கு சொலவொன்றில் ஒருங்கிணைப்பாளர் நீதி பாண்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மூசி பிரகாஷ் அவர்கள், பிரபாதேவி அவர்களும் மேடைக்கு வந்துருங்க. வந்துருங்க. நீதிபாண்டி, ஆஹ் கவிஞர் நீதிபாண்டி மேடையில நில்லுங்கப்பா, சேர்ந்து புகைப்படம். ஆஹ் சொன்னேனே பிரபா. அடுத்து நம் நண்பர் திரு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு நினைவு பரிசு வழங்க கவிஞர் மதிக்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து கவிஞர் யாழிசை மணிவண்ணன் அவர்கள் எனக்கு நினைவு பரிசு வழங்க அழைக்கிறோம்.
நீங்க உங்களை பார்க்கணும். நான்.
ஆஹ் ஏற்புரை மற்றும் நன்றியுரை வழங்க கவிஞர் அழகு.